நேற்று இதே இடத்திற்கு நான் வந்தேன். அதாவது அமால்கமேஷன்ஸ் குரூப் அதனுடைய கம்பெனிக்கு வாசல் வரைக்கும் வந்தேன். இந்த சாலை எங்கே போகிறது என்று நான் கேட்டபொழுது குமரன் நகர் போகிறது என்றார்கள். அதை தேடி போய்விடலாம், அந்த இடத்தை கண்டுபிடித்து வந்துவிடலாம் என்று திருவிக்கா நகரில் இருந்து புறப்பட்டு வெற்றி நகர் வழியாக குமரன் நகர் வந்து, குமரன் நகரில் இருந்து இந்த சாலை, இது குமரன் நகர் பேருந்து நிலையம், அதையும் தாண்டி வருகிறது. வந்து இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்துள்ளேன். இது ஒரு நல்ல அனுபவம்தான். இப்படி ஒரு சாலை இருப்பது எனக்கு முன்பு தெரியாது. நேற்று அதை தெரிந்து கொண்டேன். இன்று அதை நடந்து அந்த இடம் எப்படி போக வேண்டும் என்று நன்கு தெரிந்து கொண்டேன். போகும் வழியில் பொன்னியம்மன் மேடு என்ற ஒரு இடமும் நன்றாக நகரமாக மாறிவிட்டது. பொன்னியம்மன் மேடு என்பது தற்பொழுது பெரிய நகரமாகவே மாறிவிட்டது. பல புதிய புதிய வீடுகள் எல்லாம் அங்கே இருக்கிறது. நான் பல வருடங்களுக்கு முன்பு அங்கு வந்திருக்கிறேன். ஆனால் அப்பொழுது அது வெறும் மாடுகளை வைத்து மேய்த்து கொண்டிருந்தார்கள். சாலை வசதி நன்றாக இருக்காது. கழிவு நீர் சாலையில் ஓடும். அதையெல்லாம் நான் பல வருடங்களுக்கு முன்பு பார்த்திருக்கிறேன், சுமார் ஒரு 40 வருடங்களுக்கு முன்பு. ஆனால் தற்பொழுது எல்லாமே நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. கௌதம புத்தர் சொன்ன போல மாற்றம் என்றும் மாறாதது, மாறாதது தான் மாற்றம். அது எனக்கு உணர்த்தியது. இன்றைய நடைப்பயிற்சி மூலக்கடைக்கு வந்து சேர்ந்துள்ளேன். அதுவே.